அல்லதி கஃபா வஸ்ஸலாமுன் அலா மன் இத்தபஅல் ஹுதா. قال الله تبارك وتعالى يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. மதிப்பிற்குரிய பெரியோர்களே, உலமா பெருமக்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தபாரக் வ தஆலா ஒரு பெரிய முபாரக்கான ஒரு நிகழ்ச்சியில் நம்மை எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கின்றான். நிறைவுடைய நேரம், ஆனால் வயிறு மற்றும் காலியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் எல்லாருடைய காதுகள் திறந்திருக்கின்றது. ஹஜ்ரத் நம்முடைய சகோதரர் ஷேக் அப்துல் காதர் ஹசரத் அவர்கள் காதுகளை மட்டுமல்ல எல்லாருடைய உள்ளங்களையும் திறந்து வைத்து விட்டார்கள். உண்மையில் அல்லாஹு தஆலாவுடைய பெரிய கிருபை, இந்த மதரசாவிற்கு தாருல் இஹ்லாஸ் என்று பெயரை வைத்திருக்கிறார்கள். ரொம்ப பொருத்தமான பெயர். ஹதீஸ் ஷெரீஃபிலே ஹஜ்ரத் சாஹிபுல் மிஷ்காத் அவர்கள் முதலாவது ஹதீஸாக ஒரு ஹதீஸை கொண்டு வருகின்றார்கள். அது இன்னமல் அமால் பின்னியாத், எல்லா நற்செயல்களும் மனிதருடைய எண்ணங்களை கொண்டுதான் அது பரிபூர்ணமடைகின்றது அல்லது அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஹதீஸை ஹஜ்ரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய நூலில் ரொம்ப அழகாக பதிவு செய்துவிட்டு அதற்கு இரண்டு சிஃபத்துகள் இருக்கிறது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த இரண்டு சிஃபத்து இருந்தால்தான் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமடைய முடியும். அந்த இரண்டு சிஃபத்தில் ஒன்று இஹ்லாஸ், தூய்மையான எண்ணம். எந்த நற்செயலையும் தூய்மையான எண்ணத்துடன் அல்லாஹுக்காக அதை செய்ய வேண்டும். இரண்டாவது தக்வா, இறையச்சம். எந்த செயல்களையும் அல்லாஹுடைய பொருத்தத்தின் அடிப்படையில் அவனுக்கு விருப்பமானதா என்று தெரிந்து அல்லாஹுக்கு அஞ்சி அந்த செயல்களை செய்வதற்கு தக்வா என்று கூறுகின்றார். இஹ்லாஸ், தக்வா, இந்த இரண்டும் ஈமானுடைய சிஃபத்தாக இருக்கின்றது, அதனுடைய தன்மையாக இருக்கின்றது. இந்த இரண்டு இருந்தால்தான் அந்த ஈமான் பரிபூர்ணமடைய முடியும்.
இஹ்லாஸ் என்பது நம்முடைய செயலாக்கத்தில் ரொம்ப முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. ஒரு மனிதன் காலம் பூராம் அமல் செய்கின்றான், நற்செயல்களை செய்கின்றான். ஆனால் அதை மற்றவர்கள் பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும் என்று அவன் அதை செய்தால் அந்த அனைத்து செயல்களும் அவன் ஐம்பது வருஷம் இல்லை எண்பது வருஷம் அவனுக்கு செய்தால் அந்த செயல்கள் வீணாகி விடுகின்றன, அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அதே சமயத்தில் அதை தூய்மையாக அதை அல்லாஹுக்கென்று அவர் அதை செயலாற்றும் பொழுது அது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதற்குரிய கூலிகள் அல்லாஹ் சொர்க்கத்தை அவர்களுக்கு வழங்குகின்றான். அப்ப இஹ்லாஸ் என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் சரி செய்யப்பட்டால் தான் நம்முடைய அமல்கள் சரியாக ஆக முடியும். ஆக எண்ணத்திற்கு ரொம்ப முக்கியம் இருக்கின்றது. அல்லாமா இக்பால் அவர்கள் கூட சொல்லும் பொழுது என்ன சொல்கின்றார்கள்? மனிதனுடைய உள்ளத்திலிருந்து எழுகின்ற அந்த இஹ்லாஸான எண்ணங்கள் இருக்கின்றதே, அந்த எண்ணங்களுக்கு இறக்கை இல்லை, ஆனால் அதற்கு பறக்கும் சக்தி உண்டு என்று அவர் குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு சக்தி இந்த எண்ணத்துக்கு இருக்கின்றது. நம்முடைய எண்ணங்கள் சரியாகும் பொழுது அல்லாஹு தாலா அதிலே ரொம்ப பெரிய பரக்கத்தை வைத்திருக்கின்றான். மனிதன் செய்யக்கூடிய சின்ன அமல்கள் கூட அல்லாஹ்விடத்திலே ரொம்ப ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆகிவிடுகிறது. குறிப்பாக உலமாக்கள் இந்த தீனுடைய இல்மை படித்த ஆலிமாக என்று அமர்ந்திருக்கக்கூடிய அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது என்னவென்றால், அவர்கள் உடுத்தியிருக்கக்கூடிய ஆடை, உண்ணக்கூடிய உணவு, அவர்களுக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பு எல்லாத்தையும் விட அவர்களுடைய இல்மை பாதுகாக்கக்கூடியது இருக்கிறது என்றால் அது அந்த இஹ்லாஸான எண்ணம் மட்டும்தான். ஒரு ஒரு சின்ன உதாரணம் அந்த எண்ணத்திற்கு ஹஜ்ரத் தப்சீர கபீரில் ஹஜ்ரத் எழுதுகின்றார்கள். அல்லாமா ஃபஹ்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர் ஒரு சம்பவத்தை சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள். அதாவது நௌஷேர்வான் என்ற ஒரு மன்னர் ஈரானிலே இருந்தார். அவருடைய ஆட்சி நேரத்தில் தான் நம்முடைய ஹஜரத் அக்தஸ் ஹஜரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே தோன்றி பிறந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த நௌஷேர்வானுடைய ஆட்சி காலத்திலே அவரை பற்றி ரொம்ப எல்லாரும் புகழ்வார்கள். ரொம்ப நேர்மையான மன்னர், ரொம்ப நீதியான மன்னர் என்று சொல்வார். அப்படி இருந்திருக்கிறார் அவர். அவர் ஒரு நாள் வேட்டைக்காக போகும் பொழுது தன்னுடைய சில பேர்களுடன் வேட்டைக்கு போறார். போகும் பொழுது சாதாரண ஆடையில் போகிறார். போகும்போது எப்படியோ வேட்டையாடி ஓடிக்கொண்டே இருக்கும்போது வழி தவறி விடுகிறார். அவருடைய கூட வந்தவர்கள்லாம் வேறு பக்கம் சென்று விடுகிறார்கள், இவர் வேறு பக்கம் சென்று விடுகிறார். பசி எல்லோருக்கும் கடுமையாக அவருக்கு ரொம்ப தாகம் ஏற்பட்டு விடுகிறது. அங்கங்கு பார்க்கிறார், எங்காவது தண்ணி கிடைக்குமா என்று. அப்படி போய்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு அழகான தோட்டம் கண்களுக்கு தெரிகிறது. அந்த தோட்டத்துக்குள் போய் விடுகிறார். அந்த தோட்டத்தின் பொறுப்பாளி அங்கு இவரை பார்த்தவுடன் என்ன வேணும், ரொம்ப தாகமாக இருக்கிறது. அப்படியா, உங்களுக்கு என்ன தண்ணி வேணுமா அல்லது ஜூஸ் வேணுமான்னு கேட்கிறார். இவர் ஜூஸே கொடுத்துரு அப்படிங்கிறார். என்ன ஜூஸ் தண்ணி குடிச்ச மாதிரி இருக்கும், உடம்புக்கு சக்தியாகவும் இருக்கும் இல்லையா, அதனால ஜூஸ் அவர் கேட்டார். இவர் யாருங்கிறது அவருக்கு அந்த பொறுப்பாளிக்கு தெரியாது. அவர் போய் ஒரு அந்த மாதுளை மரத்துல போய் ஒரு நல்ல பழமா ஒரு பறிச்சு அதை புழிஞ்சு ஒரு பெரிய கிளாஸ் நிறையா கொண்டாந்து கொடுக்குறாரு. அந்த தாகத்துல அவங்க தாகத்தை தெரியும் அருமை. உடனே மடக்கு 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 குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டு அவர் பா நினைக்கிறாரு, ஆஹா என்ன அருமையான இனிப்பு, என்ன சுவை, என்ன ஒரு பழத்துல இவ்வளவு ஒரு கிளாஸ் நிறைய இவ்வளவு ஜூஸா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசுல என்ன வருது, இது இந்த மாதிரி தோட்டம்லாம் நம்ம நம்மள்கிட்ட வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். என்ன அப்போ என்ன சொல்றாரு, அந்த பொறுப்பாளிட்ட இன்னொரு கிளாஸ் வேணும், போய் பறிச்சு. அவர் அதே மாதிரி ஒரு பழத்தை பறிச்சு அதே மாதிரி பறிச்சு ஜூஸ் போட்டு உணா கொடுக்குறேன். கொடுத்து சாப்பிட்டோன்னே ரொம்ப துவர்ப்பாகவும் இருக்கு, இனிப்பு இல்லை. ரெண்டாவது முந்தி வந்தது மாதிரி கிளாஸ் நிறையா இல்லை, ஒரு அரை கிளாஸ் தான் இருந்துச்சு. குடிச்சிட்டு, ஏப்பா இது இந்த ஏற்கனவே ப உள்ள மரத்துல தானே பறிச்ச? ஆமா. அதே பக்கத்தில் உள்ள பழத்தை தானே பறிச்ச? ஆமா. ஏன் அது ரொம்ப நல்லா இருக்கு, நிறையாவும் இருந்துச்சு, நல்லா இனிப்பாகவும் இருந்துச்சு, இது இப்படி இது சரியில்லையே, பாதியா இருக்கு, என்ன சுவையா இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்போ அவர் சொல்லி அவர் கே அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒருவேளை இந்த நாட்டு மன்னருடைய எண்ணத்துல எதுவும் மாற்றம் ஏற்பட்டிருக்குமோ அப்படின்னு. எங்கு ஏற்படுகிறது, அது வந்து யாருடைய இதனால ஏற்படுது? ஒரு நாட்டினுடைய மன்னர், ஒரு நிறுவனத்தினுடைய பொறுப்பாளி, ஒரு குடும்பத்தினுடைய தலைவர், எல்லாரும் ஏற்றுக்கொள்ளும். அவங்களுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் அவர்களுக்கு கீழே உள்ளவர்களை பிரதி, அது வெறும் மக்கள் மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய விவசாயங்கள், மரம் எல்லாத்திலையும் பிரதிபலிக்கின்றது என்பதை அவர் அதை உணர்த்துகின்றது. இவர் உடனே ஒன்றும் சொல்லலை, உடனே மனசுக்குள்ள தௌபா செய்கிறார். சே சே இனிமே நம்ம இந்த தோட்டத்தை நாம கையகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, இந்த தேவையான அல்லாட்ட இதை மன்னிப்பு கேட்கிறார். அப்புறம் என்ன சொல்றார், இன்னொரு கிளாஸ் கொண்டு வாங்க. அவர் போறார். போய் போனா பழைய மாதிரியே அதே மாதிரி ஃபுல் கிளாஸ், அதே மாதிரி பொண்ணு நல்லா குடிக்கிறாரு, நல்லா இனிப்பா இருக்கு. அதே மாதிரி ஏப்பா இது எந்த மரத்துலேருந்து எடுத்துட்டு வந்த? அதே மரம் தான். இல்லை. அப்ப என்ன மாற்றம் அப்படின்னு அப்ப அந்த அவர் சொல்றாரு, ஒருவேளை அரசர் வந்து தன்னுடைய எண்ணத்திலிருந்து மீண்டிருப்பாரோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு, தௌபா செஞ்சிருப்பாரோன்னு நினைக்கிறேன் அப்படின்றார். அப்ப அல்லாஹ்வுடைய இதை எழுதுறார். அதுல யார் எழுதுறா? சாதாரண பெரிய முஃபஸ்ஸிர கபீர் அல்லாமா ஃபஹ்ருத்தீன் ராசி தப்சீர கபீர்ல எழுதுறாங்க. சொல்றாங்க, எழுதி சொல்றாங்க, மன்னத்துடைய எண்ணத்திற்கு, மனிதனுடைய எண்ணத்திற்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது, அதுக்கு எவ்வளவு பவர் இருக்கிறது. அதனால் நாம் எவ்வளவு பெரிய கலாசாலைகளை நிறுவினாலும் சரி, எவ்வளவு பெரிய அமல்கள், எவ்வளவு பெரிய அவுலியாக்களா இருந்தாலும் சரி, எண்ணத்தில் மட்டும் அவர்கள் கரெக்டாக இருக்க வேண்டும். அதனால் அல்லாஹ்வுடைய கிருபையினால் நான் நினைக்கின்றேன், இந்த பெயர் ரொம்ப பொருத்தமான பெயராக வைத்திருக்கிறார்கள், தாருல் இஹ்லாஸ்.
ஆக நாமெல்லாம் என்ன செய்யணும்? இந்த இந்த பெயருக்கு ஏற்றவாறு நாம் நம்மை முஹ்லிசீன்களாக, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டாங்க, தூபாலில் முஹ்லிசீன் தஞ்சலி அன்ஹுமுல் லுலுமாத். முஹ்லிசீன்களுக்கு, தூய எண்ணம் உடையவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும், அவர்கள் எங்கு செல்கின்றார்களோ அந்த இடங்களிலிருந்து இருள்கள் அகன்று விடும் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இஹ்லாஸிற்கு அவ்வளவு பவர் இருக்கிறது. நாம் இஹ்லாஸ் என்ற வெறும் பெயர் தாங்கி மட்டுமல்ல, நாம் அதனுடைய உண்மையான ஹக்கீக்கத்தை உணர்ந்தவர்களாக நம்முடைய செயல்பாடுகளை அதை கொண்டு வரக்கூடியவர்களாக மாற வேண்டும். அந்த மாதிரி இஹ்லாசியுடைய பெரியார்களால்தான் இன்றைக்கு இந்த துணைக்கண்டத்திலே இஸ்லாம் நிலைத்து நிற்கிறது. அவர்கள் இந்த உலகத்தை பற்றி சிந்திக்கவில்லை, உலகத்தின் பக்கம் அவர்களுடைய எண்ணங்கள் போகவில்லை. அவர்கள் என்ன கிடைத்ததோ சாப்பிட்டுக் கொண்டார்கள், அவர்களிடத்தில் என்ன இருந்ததோ உடுத்திக் கொண்டார்கள். ஆனால் அல்லாஹுக்காக அவர்கள் பாடுபட்டார்கள். அவருடைய உள்ளத்திலே இஹ்லாஸ் இருந்தது, அவருடைய உள்ளத்திலே தக்வா இருந்தது. அவர்களுடைய அவர்களை எந்த சக்தியும் ஒன்று செய்ய முடியவில்லை. இந்த நாட்டிலே ஒரு நிகழ்வு நடந்தது, அதை நான் கூறி நிறைவு செய்கின்றேன். அக்பர் ஷா அவர் காலத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அக்பர் பாதுஷா மிகப்பெரிய முகல் எம்பையருடைய பெரிய பேரரசர். அவருடைய காலத்திலே சிலர்கள் அவருடைய காதிலே போய் சொருகுகிறார்கள் சில விஷயங்கள். இந்தியாவில் நம்ம எல்லா பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க, முஸ்லீம்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர் இருக்காங்க, பௌத்தர்கள் இருக்காங்க, எல்லாமே இந்துக்கள் இருக்காங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாருக்கும் சேர்ந்தது மாதிரி ஒரு மதத்தை ஒன்று ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு சொல்றாங்க. அவர் யோசிக்கிறாரு, ரொம்ப நல்ல திட்டமா இருக்கே அப்படின்ட்டு இஸ்லாத்தை விட்டுறாரு. இஸ்லாத்தை விட்டுட்டு தீன இலாஹின்னு சொல்லி ஒரு பொதுவான பேரை வச்சு இறை சார்ந்த மார்க்கம் அப்படின்னு சொல்லி வச்சு வச்சிடறாங்க. ஆரம்பிச்சோன்னே யாரும் அவங்கள ஒண்ணுமே செய்ய முடியல. ஏன்னா அவ்வளவு பவர் அவர் கையில் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு மூலையில மதரசால உட்கார்ந்து ஓதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஷேக் அஹ்மத் சர் ஹந்தி ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்கள். சாதா ஒரு ஆலிம், சாதாரண ஆலிம். அவர்களிடத்தில் எந்த சக்தியும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனால் அவர்கள் குரல் கொடுக்கின்றார்கள், அக்பர் அவர்களே, இது தவறான முடிவு, நீங்கள் உங்கள் முடிவை மாற்றிக்கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் நான் சும்மா இருக்க மாட்டேன். அந்த குரல் அந்த மாபெரும் அக்பருடைய மாளிகையில் எதிரொலி எதிரொலிக்குகின்றது, ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அவர் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தார். கடைசி வரைக்கும் அதற்கு அவர்கள் விடவில்லை. எல்லா பிரதானிகளுக்கும் மக்களுக்கும் கடிதம் எழுதினார்கள். அவருடைய கடிதங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கடிதம் எழுதினார்கள். மக்கள் யாரும் முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்ள தயாராகவில்லை. அந்த தீன இலாஹி இஸ்லாத்தின் மீது மேலும் பிடிப்பாக இருந்தார்கள். அவருடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய மகனார் வந்தார், ஜஹாங்கீர். அவரும் அதே கொள்கையை பிரச்சாரம் செய்வதற்காக ஆரம்பித்தார். அதற்கு அவர்கள் விடவில்லை. கடைசியாக இவரை வெளியில் வைத்திருந்தால் சரியா வராது, இவரை ஜெயிலில் கொண்டு போட்டுவோம்னு குவாலியர்ல பெரிய சிறைச்சாலை இருக்கிறது, அந்த சிறையில் ஓடி அவரை போட்டாங்க.
என்ன பெரிய ஆச்சரியம் பாருங்க. ஹதரத் அவர்கள் அந்த சிறைக்கு போனதுக்கு பிறகு பார்த்தாங்க, அங்க என்ன சிறையில என்ன நல்லவங்களா, எல்லா குற்றவாளிகள், பல கொலைகள் பண்ணவங்க, கொள்ளையடிச்சவர்கள், என்ன இஸ்லாத்திற்கு மாற்றமானவர்கள் எல்லோரும் அங்கே இருந்தாங்க. பார்த்தாங்க, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அவர்களிடத்திலே அழைப்பு கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை என்ன ஆனது தெரியுமா? அவர்கள் கடைசியாக அங்க பெரிய சிறைச்சாலையிலே மாற்றம் ஏற்பட்டது. ஜஹாங்கீர் பார்த்தார், முதல்ல அதர்த்த விடுதலை பண்ணி என்னுடைய சபைக்கு கொண்டு வார்கள். அதர்த்து வெளியே வர்றா அவரோட சொன்னா அதர்த்து சொல்றாங்க, நான் மட்டும் வரமாட்டேன், இந்த சிறையில் இருக்க எல்லாரும் வரணும்னாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, சிறையில் இருப்பவர்கள் எல்லாருமே அல்லாஹுடைய இறைநேசர்களாக மாறிவிட்டார்கள். எல்லோரும் தாக்கிரி திக்ர் செய்யக்கூடியவர்களாக, ஈமானுடைய உறுதி பெற்றவர்களாக மாறிவிட்டார்கள். அவர்கள் பூரா தௌபா செய்து விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். உடனே ஏறத்தாழ மூவாயிரம் பேர் சிறையில் இருந்தார்கள். அதற்கு கூட மூவாயிரம் பேரும் வெளியே வந்துட்டாங்க. சபை எழுந்து நிற்கின்றது, அரச சபை. அதற்கு உள்ளே வருகிறார்கள். எவ்வளவு பெரிய மாற்றம்! ஒரு சாதாரண ஆலிம், அவருடைய உள்ளத்திலிருந்து அந்த இஹ்லாஸ், அல்லாஹுக்காக உள்ள அந்த லில்லாஹியத் இருக்கிறதே, பெரிய சாம்ராஜ்யத்தை மாற்றி காட்டியது. இன்றைக்கு நாமெல்லாம் இன்றைக்கு இஸ்லாத்தின் அடிப்படையில் அமர்ந்திருக்கிறோம் என்றால் அது ஹதரத் சர்ஹந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி செய்த அந்த பெரிய சேவை தான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் நாம் அப்படிப்பட்ட ஒரு இஹ்லாஸை நாம் கொள்ள வேண்டும், நம்முடைய உட்கொள்ள வேண்டும், நம்முடைய அமல்களிலே தக்வா பிரதிபலிக்க வேண்டும். இந்த இரண்டு சிஃபத்தும் இருந்தால்தான் அந்த நம்முடைய ஈமான் பரிபூர்ணமடையும். அது மட்டுமல்ல, இந்த நாடு பல்வேறு குஃபுர், ஷிர்க், எத்தனையோ பல்வேறு சூழ்ச்சிகளிலிருந்து விடுபட்டு அல்லாஹ்வுடைய கிருபையினால் முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழக்கூடிய நிலை இந்த ஈமானுடைய இரண்டு ஈமானுடன் இந்த இரண்டு சிஃபத்தையும் நாம் பெற்றால் அல்லாஹ் தாலா நமக்கு அந்த பெரிய பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வான். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லா, ஹையாக்கல்லா வ பையாக்.